Having a nice married life. நீங்கள் நல்லா இருக்கணும், நாடு முன்னேற, நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேற, அவங்க என்னாலும் கல்விக்கில் எல்லா நாளும் கார்த்திகை கார்த்திகை, கல் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை தேய்பிறை, கிளி கூட்டம் எங்கள் கூட்டம், மின்னாலயம் அன்பின் கல்விக்கில் எல்லா நாளும் கார்த்திகை கார்த்திகை. என் ஜோடி மஞ்சக்குருவி சாஞ்சாடு, என் ஜோடி மஞ்சக்குருவி சாஞ்சாடு நெஞ்ச தழுவி, ஆட்டம் போடடி பாட்டு பாடடி, ஆட்டம் போடடி பாட்டு பாடடி, தானே ஜோடாக யாரு என்ன பாரு என்ன பாரு போல மின்னும் பாரு என் ஜோடி மண் ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது ஒன்றும் அசையாமல் நின்று காதல் பாடல் டிங்டாங், கண்ணில் மின்னல் டிங்டாங், ஆடல் பாடல் டிங்டாங், அல்லும் மின்னும் டிங்டாங். திருமணமாம் திருமணமாம் ஊர்வலமா, ஊர்வலத்தின் நடுவினிலே ஒரு தீவர் நைஸு. நாங்கள் வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. வாட்ஸ்அப் நம்பர் வேணுமா உங்களுக்கு? Super wedding 8th December, it's over. இரண்டும் ஒன்று திருமணமாம் திருமணமாம் திருவே ஊர்வலமா, ஊர்வலத்தின் நடுவினிலே ஒருத்தி வருவாளாம். It's nice marriage hall with this. அதுக்கப்புறம் இப்படி தான் மேலே எவ்வளோ மதி கொடுத்து எடுத்துகிட்டு வந்தாங்க, முடிஞ்சாங்க இப்படி போட்டாங்க. இதுதான் உலகம். So they are given important after the East and they throw it away. दुनिया के पहला खाया फिर कुछ आने का छोड़ दिया. ऐसे ये दुनिया ऐसा नहीं होना चाहिए. ओके, ऐसे दुनिया दुश्मन भी लेते हैं। நண்பர்களே, சூப்பர் பேசுறது வயசு பசங்க நாங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். திருமணமாம் திருமணமாம் தெருவெங்கும் ஊர்வலமாம், ஊர்வலத்தின் நடுவினிலே ஒருத்தி வருவாளாம், நடுவினிலே ஒருத்தி வர். திருமணமாம் திருமணமாம் தெருவெங்கும் ஊர்வலமாம், ஒரு போல காதல் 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 காதல், கண்ணில் மின்னல் மோதல். Isakki Ammal Manikandan, nice with that couple, love with love, இமை போல் காதல், love marriage I think.
காதல் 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 கண்ணில் மின்னல் மோதல் இல் கொஞ்சம் காதல் நீ பார்த்த பார்வையில் அழைக்க துடிக்க. காதலின் தீபம் ஒன்றை ஏற்றினாலே என் நெஞ்சில் உடலின் சொந்தம் இந்த பந்தம் மயக்கம் என்ன காதல் வாழ்க. காதலின் தீபம் ஒன்றை ஏற்றினாலே என் நெஞ்சில் இன்று போல் இன்று இல்லை இன்று போல் நாளை. அன்பிலே இந்த உள்ளம் அன்பிலே ஆயிரம் காலமே இன்று என்றால் தான் ஆடலேனும் சொல்ல. காதலின் தீபம் ஒன்றை ஏற்றினாலே என் நெஞ்சில் அந்த சொந்தம் வெளியில் அந்த இன்பம் மயக்கம் என்ன. காதல் வாழ்க. காதலின் தீபம் ஒன்றை ஏற்றினாலே என் நெஞ்சில். நண்பன்டா தோழ தோழா தோழா ஏய் தோழா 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 எங்கள் தோழா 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 கொடு கொஞ்சம் சாஞ்சிக்கணும். பற்றி உலகம் முழுதும் ஏற்றுக்கணும் பார்த்துக்கணும். காதல் ராஜ்யம் எனது அந்த காலை ராஜ்யம். காதலை பற்றி பாட்டு, லவ் சாங் இன் தமிழ். பியார் கட்டு இது மன்னன் மாடத்து நிலவு இந்த நாவில் நீ வந்து உறவு. கண்ணான கண்மணி வனப்பு கல்யாண தலின் அமைப்பு அழகு தேவதை அலங்காரம் சிவப்பு சிறப்பு காதல் ராஜ்யம் என. காதலிக்க நேரமில்லை, காதலிப்பார் தானே இருக்காங்களே அசிங்கமாக மனிதன். வாலிபத்தில் காதலிக்க ஜாதகத்தில் வலியும் உண்டு ஜாதகத்தில். காதல் ஆராரோ காதல் ஆராரோ கண்ணா சொன்னாயே கல்வாணி யாரோ மின்னல் பெண்ணே கண்ணல் மூடாதே இல் என்னை வெளியே தேடாதே. காதலிக்கும் கண்ணிகள் கட்டி நீக்கினால் சின்ன தகரம் கூட தங்கம் தானே. வேறு என்ன பாட்டு? காதல் வைபோகமே காணோம் நன்னாளிதே வானில் ஊர்வலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து அந்த பண்பாடுமே. காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா? அன்பு இல்லாதது நட்பு ஆகுமா?
இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா? நட்பே இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா? பெண்மை இல்லாதது ஒரு பெருமையாகுமா? குற்றம் இல்லாதது ஒரு உறவு ஆகுமா? உறவு ஆகும். காதல் இல்லாதது ஒரு வாழ்க்கையாகுமா? கண்கள் இல்லாமலே ஒரு காட்சி தோன்றுமா? காதல், காதல், காதல் கண். உன்னில் என்னில் உயர்ந்தது காதல், ஒவ்வொரு என்னில் உன்னில் உயர்ந்தது பாசம், உன்னில் என்னில் உயர்ந்தது காதல், துமுத்து காதல், இன்று காதல் கவிதைகள் பாடுகின்றோம். உன்னில் என்னில் உயர்ந்தது காதல், உன்னில் என்னில் உயர்ந்தது பாசம். நண்பர்கள் இருக்குது பாசம், லவ்வருக்குள்ளே இருப்பது லவ். காதல் துமுத்து காதல், காதல் காதல் இல்லை கவிதைகள் பாடுகிறோம். காதல் அது ஒரு வாழ்க்கையாகுமா? கண்கள் இல்லாமலே ஒரு காட்சி தோன்றுமா? பெண்மை இல்லாதது. புருஷன் வீட்டில் வாழப்போகும் பொண்ணே, தங்கச்சி கண்ணே, இமை போல் நான் காக்க கனவாய் நீ மாறிவிடு. சூப்பர். ஓகே, இமை போல் செய்யும் இமை போல காப்பேன், இமை போல காப்பேன். தொட தொட எனவே வானவில் என்னை தூரத்தில் அழைக்கின்ற நேரம், தொட எனவே வானவில் என்னை தூரத்தில் நவா ஒரு இந்த மாளிகை எதற்காக? ஜீவனை என்று காளையன் எனக்காக, உமக்காக. யார் இசைக்குமா மணிவண்ணனுக்கா? Two hearts, very nice. Change of the hearts. Heart மாறிட்டு ஒரு மலை மலை வந்தா என்னை எங்கனம் காப்பா? கண்ணில் தான் சும்மா கம்மியுமே போல நான் காக்கா கனவாய் நிமை என் கண்ணில் வைத்து இவள் என் கதவுகள் சாத்தியமாகுமா? சத்தியம் செய்ய தொட தொடவெனவே வானவில் நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வளர்க. ஆண்ட மன்னன் புகழ் போலே, அகாண்ட புலவர் தமிழ், புலவர் தமிழ் போலே நூறாண்டு காலம். வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணு தான் சேர்ந்து வாழ்வேன், சேர்ந்து வாழணும். வனத்தில் ஜோடி குயில் போலத்தான் காலம் முழுக்க பாடணும். ஒன்றுக்குள்ள புள்ள நிற்கையில் கண்ணு பாடும் மொத்தத்தில் தலக அம்மாடி என்ன சொல்லணும். ஒரு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணு விளங்கெங்கு வாழணும். வருஷம் பொண்டாட்டி பொறுத்தந்தவன். அதை போல். Bye, see, all the best.